இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி வரும் நாள், சொர்க்கவாசல் திறப்பு எப்போது, வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதால் ஏற்படும் அதிவிசேஷமான நன்மைகளை இப்போது பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் ஏகாதசி விரதம் கடைபிடிக்கப்படும். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாகும். ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை என்ற பழமொழிக்கேற்ப மற்ற விரதங்களை காட்டிலும் ஏகாதசி விரதத்தின் முக்கியத்துவத்தை இந்த பழமொழி உணர்த்துகிறது. ஏகாதசி அன்று இரவும் பகலும் விரதமிருந்து பெருமாளை வழிபடுபவர்களுக்கு நோயற்ற வாழ்வு, நல்ல குழந்தைகள் கிடைக்கும். மேலும் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இறந்த பின் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பது ஐதீகம். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் மறுநாள் ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து இருபது மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். அன்று அதிகாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை விரதமிருந்து இரவு கண்விழித்திருந்து அன்று அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பில் கலந்து கொண்டு துவாதசி திதியில் நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டக்காய் இடம்பெற்ற உணவை எடுத்துக்கொள்ளலாம். துவாதசி அன்று பகல் முழுவதும் தூங்காமல் மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றி வழிபட்ட பிறகு தூங்கலாம். ஏகாதசி அன்று பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் துளசி தீர்த்தம் அருந்தலாம். முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். ஏகாதசி அன்று இரவும் பகலும் விஷ்ணு சகஸ்ரநாமம், ராமாயணம், சுந்தரகாண்டம் படிக்கலாம். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரிக்கலாம். இதனால் பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்து கண் விழித்து பெருமாளை தரிசித்தால் மூன்று கோடி ஏகாதசிகளில் விரதமிருந்த பலனை தரும். ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. முதல் நாளே பறித்து வைத்து பூஜைக்கு பயன்படுத்தலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று கண் விழித்து சொர்க்கவாசல் திறப்பில் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு
சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம்.
இச்சிறப்பு பெற்ற வைகுண்ட ஏகாதசியை தவறவிடாதீர்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.